இஸ்ரேல் செய்கிறது இனப்படுகொலை தான். இந்த இனப்படுகொலையை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும். இனப்படுகொலையை இஸ்ரேல் செஞ்சிருக்காங்க, அதுக்கான தடயங்களை இஸ்ரேல் அழிக்கக்கூடாது. இனப்படுகொலையை மட்டும் இஸ்ரேல் தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலை, உதவிகளை மக்களிடம், பாலஸ்தீன மக்களிடம் கொடுக்க வேண்டும் இப்படின்னு சொல்ற முக்கியமான நாலு உத்தரவை பிறப்பித்திருக்காங்க International Criminal Court of Justice. ஆனால் இந்த International Criminal Court of Justice இயங்கியது எப்படி? இஸ்ரேலுடைய தேடுதல் அங்கே போகுது. இஸ்ரேல் அதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு ஐநா சபையே பகைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் மிடில் ஈஸ்டில் உருவாகக்கூடிய போரை இஸ்ரேல் கொஞ்சம் ஸ்பீடாக உருவாகு ஸ்பீடாக உருவாகு அப்படிங்கிற மந்திரத்தை போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை அப்படிங்கிறது கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. சொல்லப்போனால் இன்டர்நேஷ்னல் சமுதாயம் ஹமாஸுக்கு எதிராக ஒரு பெரிய காய் நகர்த்தலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான அப்டேட் அப்படிங்கிறதுனால தான் Tamil Pokkishamத்தில் வந்திருக்கு. மீதம் இருக்கும் அப்டேட் எல்லாம் நம்ம வியூகத்தில் பார்த்துட்டு இருக்கோம். தமிழ் வியூகம் அப்படிங்கிற சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkishamத்தின் வணக்கங்கள். ஐநா சபை, உலக வங்கி இப்படிலாம் சொல்லும்போது இதெல்லாம் காமனான ஒரு அமைப்புப்பா, உலக நாடுகள் எல்லாருக்கும் பொதுவானது அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் சில நேரங்களில் மேற்குலக நாடுகள் அவங்களுடைய காய்நகரத்துக்காக மட்டுமே இதெல்லாம் செஞ்சுருக்காங்க, இதெல்லாம் வச்சிருக்காங்க அப்படிங்கிற உண்மை நமக்கு புரிய வரும்போது என்னடா இது எப்படினாலும் இப்படி தானே இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு நம்ம வந்துருவோம். இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் சவுத் ஆப்பிரிக்கா என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுடைய கொஞ்சம் கண்டுபிடிப்புகள் ஹமாஸுக்கு எதிராக, அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் இனப்படுகொலை செய்கிறாங்க அப்படிங்கிற தகவலை திரட்டி ஒரு வழக்காக கொண்டு பதிவு பண்ணுறாங்க. அந்த வழக்கை பதிவு பண்ணும்போதே அங்கே இருக்கக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா இல்லாட்டி ஆப்பிரிக்க நாடுகளுக்கு பெரிய குடைச்சலை மேற்குலக நாடுகள் கொடுத்தாலும் இந்த வழக்கை இவங்க என்ன செய்யலை, விட்ரா பண்ணலை. ஒரு கட்டத்துக்கு மேலே அதை Research பண்ணி அதில் நிறைய விதமான வழக்கு விசாரணை, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான தரவுகள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே படித்து பார்த்த ஒரு ஜட்ஜ் என்ன செய்கிறாருன்னா ஒரு இன்டரிம் ரிசல்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஒரு ஜட்ஜ் மட்டும் கிடையாதுங்க, நிறைய நீதிபதிகள் இருந்தாங்க. உகாண்டா நீதிபதி இதற்கு ஆப்போசிட்டான ரிசல்ட் எல்லாமே கொடுத்திருந்தார். ஆனால் இவர் கொடுத்தது தான், அந்த அம்மா கொடுத்தது தான் ஒரு முக்கியமான தீர்ப்பாக இருந்துச்சு. அந்த தீர்ப்பில் தான் இஸ்ரேல் இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. இனப்படுகொலையை உடனடியாக நிறுத்த வேண்டும், இனப்படுகொலை செய்ததற்கான ஆதாரங்களை அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பு வந்ததிலிருந்து அங்கே மிடில் ஈஸ்ட் நாடுகளாக இருக்கட்டும், ஆப்பிரிக்க நாடுகளாக இருக்கட்டும், எல்லாரும் சந்தோஷத்தில் இருக்காங்க. இன்டரிம் தீர்ப்பு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவங்க அதை வந்து சும்மா அப்படியே விட்டுட்டு போகலை. இதுவே நமக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஏன்னா ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கு அப்படிங்கிறத அந்த இருக்கக்கூடிய கோர்ட் என்ன செய்யறாங்க, ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இனப்படுகொலை நடந்ததற்கான சாட்சிகளை நீங்க கலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி இங்க எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் அந்த தீர்ப்பை வரவேற்றுட்டு இருக்கும்போது அமெரிக்கா என்ன தெரியுமா செய்யறாங்க, இஸ்ரேல் இனப்படுகொலை செய்ததற்கான சான்றுகள் எங்ககிட்ட எதுவும் கிடையாது, நாங்கள் அதை என்ன செய்யலை, ஃபவுண்ட் பண்ணல, அன்ஃபவுண்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கள் எங்கள் பார்வைக்கு இஸ்ரேல் இனப்படுகொலை செய்தது தெரியவில்லை அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா இப்படி சொன்னதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னும் இனப்படுகொலையை ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுடா இஸ்ரேல் அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்க வாய்ப்புகள் இருக்கா? ஆனால் இருக்கு. அதையும் நான் சொல்லி வந்துடுறேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலரை இந்த வருடத்திற்கான எக்ஸ்ட்ராவா மிலிட்ரி டிஃபென்ஸ் பட்ஜெட்டுக்குள்ள சேர்த்திருக்காங்க. பதினஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க காசாவுக்கு எதிரான ஒரு டிஃபென்ஸுக்காக மட்டுமே இஸ்ரேல் ஒதுக்க போறாங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஸோ இந்த பதினஞ்சு பில்லியன் இங்கே பிரச்சனை கிடையாது. அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடந்த ஒரு ஒப்பந்தம் தான் இங்கே பெரும் பிரச்சனை. அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் நிறைய ஒப்பந்தம் நடந்திருக்கு. அயன்டோம் கூட அமெரிக்காவினுடையதான விக்கி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அயன்டோம் மட்டும் அமெரிக்காவினுடையது கிடையாது. ஸோ அமெரிக்கா இங்கே அன்ஃபவுண்டட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்த உடனே இஸ்ரேல் என்ன செய்கிறாங்கன்னா, ஐநா சபையினுடைய யூஎன்ஆர்டபிள்யூஏ அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது United Nations Relief and Works Agency for Refugees. So இந்த யூஎன்ஆர்டபிள்யூஏ அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமைப்புக்கான ஃபண்டை இஸ்ரேல் ஸ்டாப் பண்ணுறாங்க. இஸ்ரேல் ஸ்டாப் பண்ணுறது மட்டும் கிடையாது, அமெரிக்கா ஸ்டாப் பண்ணுறாங்க. அமெரிக்கா ஸ்டாப் பண்ண கொஞ்சம் நேரத்திலேயே கனடாவும் ஃபண்டை ஸ்டாப் பண்ணுறாங்க. கனடா நிப்பாட்டின கொஞ்சம் நேரத்திலேயே ஆஸ்திரேலியாவும் அந்த ஃபண்டை ஸ்டாப் பண்ணுறாங்க. இப்படி மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாருமே எதை நிப்பாட்டுறாங்க? யூஎன்ஆர்டபிள்யூனுடைய ஃபண்டை நிப்பாட்டுறாங்க. இந்த யூஎன்ஆர்டபிள்யூடைய ஃபண்டை ஏன் நிப்பாட்டணும் அப்படிங்கிற கேள்விக்கு இஸ்ரேல் சொல்றாங்க, அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த தாக்குதல்ல யூஎன்ஆர்டபிள்யூஐ சார்ந்த அந்த அமைப்பை சார்ந்த ரொம்ப அதிகாரிகள் அதில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. எனவே இந்த யூஎன்ஆர்டபிள்யூ அப்படிங்கிற அமைப்பை நாங்கள் செயல்பட விட மாட்டோம், அவங்களுக்கு எதிரான தாக்குதலும் நடக்கும், உடனடியாக நீங்கள் என்ன கிளம்பிருங்க, காசா விட்டு கிளம்பிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த இடத்துல இஸ்ரேல் சொல்றது என்னன்னா, நீங்க தான் நாங்கள் இனப்படுகொலை செய்தோம் அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதை மறைமுகமா நீ தாக்குதலுக்கு, ஹமாஸினுடைய தாக்குதலுக்கு துணை போயிருக்கிறாய் அப்படின்னு சொல்ற பெயரில் இஸ்ரேல் பெட்டியை திருப்பி போட்டு யூஎன்ஆர்டபிள்யூக்கு எதிராக அவங்க பெரிய ஒரு சித்தாந்த விளையாட்டை நடத்திட்டு இருக்காங்க. இந்த விளையாட்டு காரணமாக அங்க இருக்கக்கூடிய ரெஃப்யூஜிஸ், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச சாப்பாடு, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள், இதை எல்லாத்தையும் பிளாக் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல். இதற்கு ரொம்ப பெரிய அளவு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள் பல நாடுகள். இப்போ சொல்லுங்க, ஐநா சபை, ஐநா சபையினுடைய ரெஃப்யூஜிஸ்க்காக உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு உண்மையிலேயே மக்களுக்காக சேவை செய்கிறதா இல்லை ஒரு நாட்டுக்காக சேவை செய்கிறதா? இதுதான் என்னுடைய பல நீண்ட நாள் கேள்வி. மல்டிபோலார் வேர்ல்டு அப்படிங்கிறது உருவாக வேண்டும், சீனா, இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஒன்றிணைய வேண்டும், பிரிக்ஸ் வளர வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கான மெயின் காரணமே இதுதான். இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா இந்த உலகத்தை ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த ஒருத்தர் கண்ட்ரோல் பண்றதுக்கு இணங்க இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான பொது அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு எதிராக ஒரு பெரிய ஃபோர்ஸே உள்ள அனுப்பும். இல்லாட்டி அந்த அமைப்பிடம் இருந்து ஐநா சபையாக இருக்கட்டும், வேர்ல்டு பேங்காக இருக்கட்டும், இல்லை இதே மாதிரி பல அமைப்புகளாக இருக்கட்டும், அவங்களுடைய உதவிகள் நமக்கு கிடைக்காது. நம்ம எதிர்த்து பேசிவிட்டோம்னா நாம வில்லன், நம்ம அவங்களுக்கு ஆதரவாக அவங்களுக்கு அடிமையாக இருந்தோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் மிடில் ஈஸ்டில் இது பெரும் பிரச்சனையாக மாறிட்டு இருக்கு. இஸ்ரேல் சொல்றாங்க, கத்தாரால மட்டும்தான் ஹமாஸை அடக்கி ஆழ முடியும், உடனடியாக கத்தார் எங்களுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்கன்னு. காரணம் இருக்கு. இந்த ஹமாஸுக்கு எங்கேருந்துலாம் ஃபண்டு வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொஞ்சம் ஃபண்டு டேக்ஸ்லேருந்து வருது, அடுத்த ஃபண்டு கத்தார்லேருந்து வருது, அதுக்கு அடுத்த இடத்துல தான் ஈரான் இருக்காங்க. ஸோ கத்தாரை இவங்க அடுத்த நிலைமைக்கு இங்கே கொண்டு வர்றதுக்கான காரணம் கத்தாருடைய ஃபண்டும் அங்கே நிப்பாட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஸோ ஹமாஸுக்கு தேவையான ஆயுதங்கள் கிடைக்கக்கூடாது, அவங்களுக்கான உதவிகள் கிடைக்கக்கூடாது, அவங்களுக்கான மனிதர்கள், அவங்க உதவிகள், இது எதுவுமே கிடைக்கக்கூடாது. ஐநா சபை இதன் வழியாக மறைமுகமாக எந்த உதவிகளும் செய்துவிடக்கூடாது. பக்காவாக காய் நகர்த்தி இப்போ கத்தாரையும் உள்ள இழுத்து விட்டுருக்காங்க. ஹூத்தி மட்டும் இன்னைக்கு அடிச்சிருக்காங்க. பிரிட்டனுடைய ஒரு டேங்கர் கப்பல் மீது ஹூத்தி என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய ஏவுகணையை வீசியிருக்காங்க. அது விழுந்து அந்த கப்பல் தீப்பிடிச்சிருக்கு. அந்த கப்பல் தீப்பிடிச்ச உடனே இந்தியா உட்பட ஒரு மூன்று நான்கு நாடுகள் இணைந்து அந்த கப்பலினுடைய தீ அணைக்கும் வேலையில ஈடுபட்டிருந்தாங்க. அதுல இந்தியாவும் இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல இப்படி ஒரு தீர்ப்பு வந்த பிறகும், ஒரு இன்டரிம் தீர்ப்பு வந்த பிறகும் இஸ்ரேல் இன்னைக்கு எத்தனை நபர்களை கொன்னு இருக்காங்க தெரியுமா? நூத்தி தொண்ணூத்தி மூணு மனிதர்களை ஒரே நாள்ல கொன்னு இருக்காங்க. ஒரே நாளில் கொன்னது மட்டும் கிடையாது, இன்னும் நாங்கள் கொல்லுவோம், சீக்கிரமா கான் யூனிஸ் பகுதியிலிருந்து மக்கள் வெளியேறுங்கள் அப்படிங்கிற ஒரு தகவலையும் கொடுத்திருக்காங்க. உதவிகளை நிப்பாட்டிட்டாங்க. அங்கிருந்து ஐநா சபையினுடைய உதவிகளை நிப்பாட்டிட்டாங்க. பல நாடுகள் கொடுக்கக்கூடிய ராஃபா கிராசிங் வழியா பாஸ் ஆகக்கூடிய அனைத்து விதமான உதவிகளும் நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது இஸ்ரேல். அப்ப எகிப்து இன்னைக்கு முக்கியமான ஒரு மீட்டிங்ல போய் உட்கார்ந்துருக்காங்க. அதுவும் இப்பதான் நடந்துட்டு இருக்கு. இருபத்தி ஏழு ஜனவரி. இப்ப நான் இதை ரெக்கார்ட் பண்ணும்போது ஒன்பது மணி ஒன்பது மணிக்கும் அந்த மீட்டிங் ஓடிட்டு இருக்கும். என்னன்னா, பெரிய அளவுல நம்மளை இவன் என்ன செய்யறான், கட்டுப்படுத்துறான். அந்த ஒட்டுமொத்தமான பார்டர் செக்யூரிட்டிலாம் இஸ்ரேல் எடுக்க ட்ரை பண்றான். இப்படியே விட்டோம்னா சரி வராது, பேசாம நம்முடைய அம்பாசிடர் அங்கிருந்து இங்க வர வச்சிருமா, தூதரக அதிகாரிகள் எல்லாத்தையுமே நம்ம இங்க கொண்டு வந்துருமா, இஸ்ரேலுக்கும் நமக்கும் உறவு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கான முடிவுகள் இன்னைக்கு எகிப்து வழியாக எடுக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. மிடில் ஈஸ்ட்ல எகிப்து ஒரு முக்கியமான நாடு, மிடில் ஈஸ்ட்ல கத்தார் ஒரு முக்கியமான நாடு, மிடில் ஈஸ்ட்ல United Arab Emirates, Saudi Arabia உட்பட பல நாடுகள் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. ஏமன் நாட்டில் ஹூத்திக்கு எதிரான தாக்குதலை யூஎஸ் யூகே தொடர்ந்து செய்யும் போது, ஹூத்தியும் திருப்பி அடிக்கும் போது இது மிடில் ஈஸ்ட் முழுவதுமாக பற்றி எரியக்கூடிய தீயாக மாறி வருகிறது. இதுக்கு நடுவுல இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம் தான் நம்மளை அப்படியே நம்முடைய கண் பார்வையை கொஞ்சம் விரிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஸ்குவாட்ரன் எஃப் தேர்ட்டி ஃபைவ், அதாவது ஒரு ஸ்குவாட்ரன் அப்படின்னு சொல்லும்போது இருபத்தி அஞ்சு நம்பர்ஸ், இருபத்தஞ்சு ஏர்கிராஃப்ட் எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறதும், அடுத்ததா எஃப் ஃபிஃப்டீன் ஏஐ ஸ்குவாட்ரன் அதுவும் ஒரு இருபத்தஞ்சு ஏர்கிராஃப்ட் அப்படிங்கிறதும், Apache squadron at least twelve compact helicopters அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் many thousands of weapons and technology transfer யாருக்கு இருக்க போகுது? அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் டீலில் சைன் போட்டிருக்கார் பைடன் அவர்கள். ஒரு ஸ்குவாட்ரன் எஃப் தேர்ட்டி ஃபைவ், ஒரு ஸ்குவாட்ரன் எஃப் ஃபிஃப்டீன் ஏ அப்படின்னு சொல்லும்போதும் அப்பாச்சே ஸ்குவாட்ரன் அப்படிங்கிறதும் எவ்வளவு முக்கியமான விஷயம். அப்போ இவங்களுடைய வான் வேடிக்கை இல்லாட்டி வான் வழியான அட்டாக் அப்படிங்கிறது இஸ்ரேல் ரொம்ப ஸ்ட்ராங்காக செய்ய போகிறாங்க. அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். இந்த இடத்துல ஏன் ஒரு ஸ்குவாட்ரன் எஃப் தேர்ட்டி ஃபைவ்லாம் அனுப்புகிறாங்க அப்படின்னு கேட்டால், இந்த பிரச்சனை ஒருவேளை மிடில் ஈஸ்ட்டுக்கு வந்துருச்சுன்னா என்ன செய்யறது, அந்த பிரச்சனை மிடில் ஈஸ்ட்டுக்கு வந்து ஈரான் வர பரவிருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா யோசிக்கிறாங்க, இஸ்ரேல் யோசிக்கிறாங்க. எனக்கு உடனடியாக எனக்கு இந்த மாதிரியான ஃபைட்டர் ஜெட் விமானங்கள் எல்லாமே தேவைப்படுகிறது, ஹெலிகாப்டர்ஸ் தேவைப்படுகிறது, உன்னால் கொடுக்க முடியுமா அமெரிக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அமெரிக்கா அதற்கு சைன் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரியான ஒரு டீலை இரண்டு நாடுகள் கூடயும் போட்டு வச்சிருக்காங்க. ஒன்று துருக்கி, இன்னொன்று கிரீஸ். துருக்கியும் கிரீஸும் இந்தியா பாகிஸ்தான் மாதிரி. ஆனால் இந்த இரண்டு பேருக்கும் நான் ஆயுதங்கள் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் போட்டு வச்சிருக்காங்க. அதுவும் இந்த வருடத்தில் அதெல்லாம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான். அப்போ இவ்வளவு மாதங்களாக கேட்டுட்டு இருக்கிற உக்ரைனுக்கு உதவி செய்யாத அமெரிக்கா, அமெரிக்காவுக்கு பணமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் சபை இஸ்ரேலுக்கு மட்டும் ஒரு squadron F thirty five F fifteen அப்படின்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னா இங்கே என்ன மாதிரியான கேமை பிளே பண்ணுறதுக்கு அமெரிக்கா காத்துட்டு இருக்கு. கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. உலக நகர்வுகளில் ரொம்ப முக்கியமான புள்ளி, இவ்வளோ பெரிய ஒரு டீலை அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த வருடத்திற்குள் சீக்கிரமாக நாங்கள் அனுப்பி வச்சிருவோம் அப்படின்னு சொல்றதும், ஐநா சபையினுடைய ஒட்டுமொத்தமான உதவிகளை நிறுத்துவதும், இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்னுடைய தீர்ப்பை மதிக்காமல் இன்று பல நபர்களை கொன்று குவித்ததும், இஸ்ரேலினுடைய அடுத்த கட்ட நகர்வாக எகிப்தினுடைய உறவை முறித்து கொள்ள நினைப்பதும் இப்படின்னு சொல்றது எல்லாமே மிடில் ஈஸ்ட்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தலாம். ஆயில், கேஸ் இது எல்லாத்தையுமே எக்ஸ்போர்ட் பண்றது அமெரிக்கா கம்மி பண்ணிட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேத்திலிருந்து liquid natural gas America export செய்யாது பல நாடுகளுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா காரணம் அப்படின்னு சொல்லும்போது காரணம் வேறு விதமாக சொல்லப்பட்டது. ஒருவேளை பெரிய போர் வந்துருச்சுன்னா அமெரிக்காவுக்கு தேவையான லிக்விட் நேச்சுரல் கேஸ் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடலாம், அதை அப்படியே நம்ம ஸ்டாக் வச்சுக்கிடுவோம், எந்த நாட்டுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது அமெரிக்கா இப்போவே கொஞ்சம் என்ன செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க, அப்படியே ஆறு அமர உட்கார பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இந்த மாதிரியான ஒரு அப்டேட் அப்படிங்கிறத அடுத்த கட்ட நகர்வுக்காக பல நாடுகளும் செய்து வருகிறார்கள். என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வியூகத்தில், தமிழ் வியூகத்தில் நம்ம பார்த்துருவோம். முக்கியமான அப்டேட் இதே மாதிரி ரொம்ப முக்கியமான அப்டேட்டாக இருந்துச்சுன்னா அது Tamil Pokkishamத்தில் பகிரப்படும். ஸோ இந்த ஒரு காணொலியில் எவ்வளவு செய்திகள் நீங்கள் கேட்டீங்களோ அதெல்லாம் தேடி பாருங்கள், உண்மையான்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். உண்மையாக இருந்தது என்றால் நீங்கள் ஒரு லைக் பண்ணலாம். உங்களுடைய கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.